சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். பாஜக கூட்டணி விலகி ஓடும் எடப்பாடி, உறவுக்கு ஏங்கும் பன்னீர்செல்வம். டெல்லி வர சில நகர்வுகளை தீவிரப்படுத்தியிருக்காராமா. அப்புறம் சீமான் வந்தா ரொம்ப நல்லா இருக்குங்க மணியானவர்களுடைய எதிர்பார்ப்பு. அதை ஒட்டி சில பல டீல், சில நகர்வுகள் தீவிரமாகிட்டு இருக்கு. அப்புறம் சமீபத்தில் IPS அதிகாரிகள் மாற்றம்லாம் நிகழ்ந்தது இல்லையா, உளவுத்துறையில சில புதிய முகங்கள், இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சீக்ரெட் அரசியல். நம்முடைய ஜூனியர் விகடன் கேளுகார் நிறைய தகவல்களை கொட்டியிருக்காருங்க. வழக்கம் போலவே எல்லாவற்றையுமே நம்முடைய JV Breaks விரிவாக அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். எதேதோ பேசிய எடப்பாடி, சமாளித்த எடப்பாடி, குஷியில் எடப்பாடி, விலகி ஓடும் எடப்பாடி, புது டார்கெட் வைக்கும் எடப்பாடி. நம்ம செக்மெண்ட் டைட்டில் கேட்டவொடனே யோசிச்சிருந்திருப்பீங்க. புலி திரைப்பட விழாவில் நம்ம டி ராஜேந்திரன் அவர்கள் இது அசரா புலி, இது சூப்பர் புலி அப்படின்லாம் விஜய் அவர்களை பாராட்டியிருப்பார் இல்லையா? அந்த மாதிரி தாங்க சமீப நாட்களாக எதேதோ பேசிய எடப்பாடி, குஷியில் எடப்பாடி, சமாளித்த எடப்பாடி, விலகி ஓடும் எடப்பாடி, புது டார்கெட் செட் பண்ணியிருக்கும் எடப்பாடி அப்படின்னு பல்வேறு பரிமாணங்கள்ல வெளிப்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறாங்க அதிமுகவினர். முதல்ல SDPI Madurai மாநாடு, அதுல இருந்தே தொடங்குவோமே. பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவர் அறிவித்த உடனே அதை நிரூபிக்கிறதுக்கான ஒரு தருணத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல தான் SDPI அவங்க மாநாடு மதுரையில இருக்கு, சிறப்பு அழைப்பாளராக வாங்க அப்படின்னோட ஏக குஷியாகிட்டாரு. சிறுபான்மையினருக்கு அதிமுக தான் நிறைய செஞ்சிருக்கு, நாங்க எப்பவும் பாதுகாப்பா இருப்போம், திமுக சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பெல்லாம் இல்லை அப்படின்னு நிறைய விஷயங்களை அங்க பேசியிருக்காரு, கொட்டியிருக்காருன்னு கூட சொல்லலாம். நல்ல கூட்டம், நல்ல வரவேற்பு அப்படிங்கிறதால குஷியில வாய்க்கு வந்ததெல்லாம் பேச அதுதாங்க உச்சி கொட்டுற மாதிரியும் ஆகிடுச்சு அப்படிங்கிறாங்க ராராக்கள். என்னன்னா, தவழ்ந்து தவழ்ந்து நான் முதலமைச்சர் ஆனேன் அப்படின்லாம் சொன்னதோடு இருக்காம CAA சட்டத்துக்கு நாடாளுமன்றத்தில் ஆதரவாக வாக்களிச்சதையும் மறந்து விட்டு CAA சட்டம் குறித்து என்னென்னவோ பேச தொடங்கிட்டாரு எடப்பாடி. அப்படியே பேசிட்டு இருந்தவர் தான் ஐயோ ரூட் எங்கேயோ போகுதே அப்படின்னு சொல்லி சுதாரிச்சுக்கிட்டு அப்படியே CAA சட்டத்துக்கு எதிராக மக்கள் போராட அனுமதித்ததும் அதிமுக தான், புரிஞ்சுக்கோங்க எந்த அளவுக்கு நாங்க சப்போர்ட்டிவா இருந்திருக்கோம் அப்படின்னு அப்படியே பிளேட்டையே மாற்றி போட்டு பேசியிருக்காரு எடப்பாடி. இறுதியா நாடாளுமன்ற தேர்தலில் மட்டும் கிடையாதுங்க, 2026 சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை இல்லை இல்லைன்னு சத்தியம் செய்யாத குறையாக அடிச்சு பேசியிருக்காரு எடப்பாடி. இதற்கடுத்துதான் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்தது. கூட்டணி குறித்து நானே முடிவெடுத்துக்கிறேன், ஒவ்வொரு தொகுதியிலேயே வெற்றியை பெறுவதற்கான வேலைகளை இப்பயே தொடங்கிடுங்க அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் மாசேக்களோடு தனியாகவும் வீட்டுக்கு உடனே போயிடாதீங்க, ஊருக்கு போயிடாதீங்க அப்படின்னு அவங்ககிட்டயே பேசியிருக்காரு. கிட்டத்தட்ட 32 தொகுதிகளுக்கான அந்த வேட்பாளர் லிஸ்ட் எல்லாம் வந்து ரெடியாகி இருக்கு, ஃபைனல் பண்ண வேண்டிய வேலைகள் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்முடைய முந்தைய காணொலியிலையும் பதிவு செஞ்சிருந்தோம். கூடுதலாக பார்த்தோம்னா வைட்டமின் பா அந்த விவகாரத்துக்கும் வந்திருக்காங்க. செழிப்பாக இருந்தவர்கள் நம்முடைய ஆட்சியில் அவர்கள் கூடுதலாக இந்த முறை வைட்டமின் பாவை இறக்குமதி செய்யணும், யாரால எவ்வளவு முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த பசை விஷயத்தையும் கேட்டிருக்காரு. என்னங்க சுத்தி சுத்தி நம்ம பக்கமே வராங்களே அப்படின்னு செழிப்பாக இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் முணுமுணுத்திருக்காங்க. ஆனாலும் வாழ்வா சாவாங்கிற ஒரு கட்டம் இருக்கிறதால இந்த ஒரு முறை கொஞ்சம் இறங்கி வைட்டமின் பாவை நம்ம இறைச்சோம்னா, வேலை பார்த்தோம்னா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் அப்படின்னும் சில கோரிக்கைகளை, அதாவது ஒரு கட்டளை தொனியில கோரிக்கைகளையும் முன் வச்சிருக்காரு பொதுச் செயலாளர் அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். அதுக்கப்புறம் ஏறக்குறைய அப்படியே கிரீன் சிக்னல்லாம் கிடைக்க அதன் தொடர்ச்சியாகவே சிறுபான்மையினர் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் கூடுதல் டார்கெட் பண்ணுங்க, அங்க நம்ம வெற்றியை பெற்றுவிட்டால், இப்போ நமக்கு ஒரு பாசிட்டிவ் கிடைச்சிருக்க வெற்றியை பெற்றுவிட்டால் அது திமுகவுக்கு மைனஸா மாறும், நமக்கு வந்து பிளஸ்ஸா இருக்கும், 2026லயும் உதவிகரமாக இருக்கும். சிறுபான்மையினரும் திமுக மேல கொஞ்சம் வருத்தத்துல இருக்காங்க, அதை பயன்படுத்திக்கோங்கன்னு கூடுதலாக அங்க கான்சென்ட்ரேட் பண்ண சொல்லியும் உத்தரவு போட்டிருக்காரு எடப்பாடி அப்படின்னு இந்த கூடுதல் தகவல்களையும் தட்டி விட்டுருக்காங்க. அதே அதே ரத்தத்தின் ரத்தங்கள். சீமானை எதிர்பார்க்கும் எடப்பாடி மணியானவர்கள் தூது டீல் மூவ். நாம் தமிழர் கட்சியோடு அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துதாமே செய்திகள் வந்துட்டு இருக்கே அரசியல் அரங்குல அப்படிங்கிற கேள்வியை நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகார் முன் வச்சா, அதிமுக பொறுத்த வரைக்கும் 2024 தேர்தலில் அமோகமாக வெற்றி அடையணும், திமுகவுக்கு ஷாக் கொடுக்கணும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு வேலைகளை செய்த வண்ணம் இருக்காங்க. அதுல வலிமையாக கூட்டணி அமைச்சா வெற்றியை பெற்றுவிட முடியும் அப்படின்னு எடப்பாடி அவர்களும் நம்புறாரு. அதனால தான் மாசேக்கள் கூட்டத்துல கூட நீங்க வந்துட்டு தேர்தல் வேலையை பார்த்தா போதும், கூட்டணியை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இந்த பக்கம் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நடுநிலையாக இருக்கக்கூடிய கட்சிகளையும் தங்கள் பக்கம் கொண்டு வந்தா அது வெற்றிக்கான வாய்ப்பாக மாறும் அப்படின்னு கணக்கு போடுறாரு. சோ நடுநிலையான கட்சிகள் அப்புறம் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இருதரப்பையும் கரெக்ட் பண்ணுவதற்காகவே தங்கள் கூட்டணிக்கு கொண்டு வருவதற்காகவே அதிமுகக்குள்ளார சில குழுக்களோ அமைச்சிருக்காரு. அதனால அவங்க சில முயற்சிகளையும் எடுத்திருக்கலாம் அப்படின்னு அதிமுக பக்கத்துல இருந்து தகவல் வருதுங்க. அதே நேரத்துல நாம் தமிழர் கட்சி அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது அப்படிங்கிற இந்த பேச்சு வருவதற்கு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் அவரோடு மிக நெருக்கமாக அருகில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தேனிசை, புரிஞ்சிருப்பீங்க, தேனிசை யாருடைய பெயரோடு ஒட்டி வரும், அந்த தேனிசை பிரமுகரும் காரணம் அப்படின்னு இங்கிருந்து தகவல் வருதுங்க. எப்படின்னா அவர் தான் அதிமுகவில் இருக்கக்கூடிய மணியானவர்கள், புரிஞ்சிருப்பீங்க, அந்த முன்னாள்கள், அவங்களோடு மிக நெருக்கமான தொடர்புலையும் இருந்துட்டு இருக்காரு. அவர் தான் கோவையை சேர்ந்த அந்த அதிமுகவுடைய மிக முக்கியமான சீனியர் இருக்காரு இல்லையா, அவரோடு சீமான் அவர்களை பேச வைக்கவும் சில முயற்சிகளையும் எடுத்திருக்காரு. அண்ணே அவங்களோட பேசணும்னா கூட்டணி பக்கம் போனோம்னா சில வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சில முயற்சிகளையும் எடுத்திருக்காரு. ஆனா இல்ல தம்பி, தொடக்கத்துல இருந்து நாம் தனித்து தான் களமாடுவோம், திராவிட கட்சிகள் வேணாம் அப்படின்னு மக்கள்கிட்ட அழுத்தம் திருத்தமாக நம்ம பேசி நம்ம முன்னெடுத்துட்டு இருக்கோம் நம்முடைய அரசியல் பயணத்தை. அப்படி இருக்க நம்ம திடீர்னு கூட்டணி சேர்ந்தோம்னா நல்லா இருக்காது. நடுநிலையான வாக்காளர்கள் புதிய சக்திகளுக்கு நம்பிக்கை பிறந்திருக்கிறதே தனித்து களமாடுவதால தான். அதனால யாருடனும் கூட்டணி இல்லை, தனித்தே களமிறங்குவோம், அதுதான் நம்ம நிலைப்பாடு அப்படின்னு கராராக இதை மறுத்து இருக்காரு சீமான் அவர்கள். கட்சிக்குள்ளார இதற்கு பெரும்பாலானவர்கள் கிட்ட இருந்து நல்ல வரவேற்பு கிடைச்சாலும் ஒரு சிலரோ, ஏங்க எத்தனை காலத்துக்கு தான் நம்ம இதே போல தனித்து களமாடி திண்டாடுறது, கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திச்சாதான் நல்ல பலன் இருக்கு. தமிழ்நாட்டுடைய வரலாற்றுல காங்கிரஸ் கட்சிக்கு மாற்றாக திமுக உள்ளிட்ட அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் ஆட்சி அமைச்சதுன்னா அது கூட்டணியில தான் பல முறை வந்து ஆட்சி அமைக்க முடிஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும் அப்படின்னு சிலர் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி அவங்கள பேச வைக்கிறது இந்த தேனிசை பிரமுகர் தாங்க, என்னத்த சொல்றது அப்படின்னு நாம் தமிழர் கட்சியுடைய சீனியர்கள்ட்ட இருந்து முணுமுணுப்புகளும் வந்த வண்ணம் இருக்குங்க. பாஜக மோடியை மீண்டும் சந்திக்க முயற்சி, உறவுக்கு ஏங்கும் பன்னீர். பிரதமர் திரு நரேந்திர மோடி சமீபத்துல திருச்சி வந்திருந்தார் இல்லையா? அந்த நேரத்துல முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் சில நிமிடங்கள் சந்திச்சார் இல்லையா? ஸோ அப்பதான் நீங்க டெல்லிக்கு வந்து என்ன பாருங்க அப்படின்னு பிரதமரும் தெரிவிச்சிருந்தாரு. ஸோ பொங்கல் பண்டிகைக்கு முன்னாடியே டெல்லியில பிரதமரை சந்திக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காருங்க பன்னீர். அந்த நேரத்துல பிரதமருக்கு பொங்கல் வாழ்த்து சொன்னது போலவும் இருக்கும், அரசியல் அரங்குல தன்னுடைய இருப்பை காட்டிக்கொண்டது போலவும் இருக்கும், எதிர் தரப்புக்கு நான் பார் என்னென்னலாம் நகர்வுகளை முன்னெடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு அச்சத்தை கொடுத்த மாதிரியும் இருக்கும் அப்படின்னு பல்வேறு கணக்குகளும் பன்னீர் அவர்களுடைய மனதுல, அவங்க டீமுடைய மனதுல ஓடிக்கொண்டிருக்குங்க. ஆனா ஜனவரி 13ஆம் தேதி பீகாருக்கு போக இருக்கக்கூடிய பிரதமர் அங்கிருந்து தேர்தல் பரப்புரையும் தொடங்க இருக்காருங்க, நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரை. அதுக்காகவே பெத்தியா நகர்ல பெரிய அளவுல பொதுக்கூட்டத்துக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இதனால பொங்கலுக்கு முன்னாடி பிரதமருடைய நேரம் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கடினம் அப்படின்னு டெல்லி வட்டாரங்கள்ல இருந்தும் தகவல்கள் வருதுங்க. என்னப்பா இப்படி ஆகுது? சரி, இருந்தாலும் பரவாயில்ல, பிரதமர் அலுவலகத்துல இருந்து கிரீன் சிக்னல் கிடைச்ச உடனே பிளைட் டிக்கெட்டை போட்டுட்டு அப்படியே பறந்துடணும் அப்படின்னு மிக தெளிவாக இருந்து கொண்டிருக்கிறார் பன்னீர் அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து தகவல்கள் வருதுங்க. ஒரு பக்கம் பாஜக கூட்டணியே வேணாம் அப்படின்னு விலகி ஓடிக்கொண்டிருக்காங்க எடப்பாடி அவர்கள் அவங்களுடைய டீமு. இன்னொரு பக்கம் பாஜகவுடைய உறவுக்காக ஏங்கி கொண்டிருக்காரு, அவங்களுடைய தோழமைக்காக பெரும் முயற்சிகளையும் எடுத்துக்கிட்டு இருக்காரு பன்னீர் அவர்கள். இதுதான் அரசியலோ அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருப்பவங்க. IPS அதிகாரிகள் மாற்றம், உளவுத்துறையில் புதிய முகங்கள், வேகம் எடுக்கும் மு.க. ஸ்டாலின். லேட்டஸ்டாக IPS அதிகாரிகளுடைய மாற்றம் மிக பெரிய அளவுல அரங்கேறி இருக்குங்க. ஏற்கனவே தமிழ்நாடு அரசாங்கம் தீவிரவாத ஒழிப்பு பிரிவு அப்படின்னு புதிய பிரிவு உருவாக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க இல்லையா? அதற்கேற்ப புதிதாக உருவாக்கப்பட்ட அந்த பிரிவுல கோவை எஸ்பியாக திரு சசிமோகன் அவர்களும் சென்னை எஸ்பியாக புக்கிய ஸ்நேக பிரியா அவர்களும் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அப்புறம் தமிழ்நாடு சிறப்பு காவல் படையில டம்மி பதவியில இருந்த ராமர் அவர்களும் ஜெயந்தி அவர்களும் முறையே ரயில்வே கடலோர பாதுகாப்பு டிஐஜிகளாகவும் அவங்க நியமிக்கப்பட்டிருக்காங்க.
அதே நேரத்துல தமிழ்நாடு காவல்துறை பயிற்சி கல்லூரிக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற அந்த அதிகாரியுடைய பெயரை கேட்ட உடனே பலரும் என்னது அவரா அப்படின்னு திக்குன்னு ஆகியிருக்காங்க. அவர் எப்பவுமே என்ன செய்வார்னு யாருக்குமே தெரியாது, என்னெல்லாம் பாடுபட போகிறோமோ அப்படின்னு அந்த நியமிக்கப்பட்ட முக்கிய அதிகாரியை நினைத்து இப்பொழுதே சில காக்கிகள் என்ன ஆக போகுதோ அப்படின்னு கொஞ்சம் பதற்றத்தோட இருக்காங்க அப்படின்னு காவல்துறை வட்டாரங்கள்ல இருந்தும் தகவல்கள் வருதுங்க கழுகாருக்கு. அதுக்கப்புறம் உளவுத்துறையிலையும் பல முகங்கள் மாறி இருக்கு. உளவுத்துறையுடைய டிஐஜியாக இருந்த திரு ராஜேந்திரன் அவர்களை ஐஜியாக பதவி உயர்வு கொடுத்து ஆவடி மாநகர போக்குவரத்து காவல் கூடுதல் ஆணையராகவும் நியமிச்சிருக்காங்க. அவருடைய இடத்துக்கு திரு பகலவனை விருப்பப்பட்டு கொண்டு வந்திருக்காரு உளவுத்துறையுடைய ஐஜியான திரு செந்தில் வேலன். இதன் தொடர்ச்சியாகவே உள்நாட்டு பாதுகாப்பு பிரிவுடைய ஐஜியாக இருந்த திரு ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் ஓய்வு பெற்ற பிறகு ரொம்ப காலமாகவே அந்த இடம் வந்து காலியாகவே இருந்ததுங்க. அடிப்படைவாதிகள், அப்புறம் அரசாங்கத்துக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டுபவர்கள் அப்படின்னு கூடுதலாக பல்வேறு முக்கியமான விஷயங்களையும் கண்காணிக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரிவுங்க. மிக கவனத்தோடு கையாளணும். கொஞ்சம் பிசுறுனாலும் அது வேறு விதமான விளைவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பிரிவுங்க. ஸோ இப்படிப்பட்ட பிரிவு நீண்ட காலமாக காலியாகவே இருந்த நேரத்துல முதலமைச்சருடைய பாதுகாப்பை கண்காணிக்கக்கூடிய அந்த பிரிவை கண்காணிக்கக்கூடிய டிஐஜி திரு மகேஷை தற்போது பாதுகாப்பு பிரிவுடைய டிஐஜியாகவும் அரசாங்கம் நியமித்திருக்குங்க. அப்புறம் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய பாதுகாப்புக்கான அந்த முழு பொறுப்பும் சமீபத்தில் டிஐஜியாக பதவி உயர்வு பெற்ற திரு திருநாவுக்கரசு அவர்கள் அவர்கிட்டையும் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இந்த பின்னணி தகவல்கள் எல்லாவற்றையும் காக்கி சோர்சஸ்ல இருந்து அப்படியே கொட்டி இருக்கிறார் நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகார். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதியாக கூற்றுடன்று மேல்வரினும் கூடி எதிர் நிற்கும் ஆற்றல் அதுவே படை, நம்ம திருவள்ளுவருடைய படைமாட்சி அந்த அதிகாரத்துல 765வது திருக்குறள்ங்க. அதனுடைய பொருள் அனைவருக்கும் பொருந்தும். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்க ஒரு சீக்ரெட் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சில உள்நாடு வெளிநாடுன்னு நினைச்ச இடத்துக்கு பிடிச்சவங்களோட போக இப்போவே புக் பண்ணுங்க. ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப் டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.